மாதவரம் தொகுதி செங்குன்றம் அடுத்த சோத்துப்பாக்கம் கிராமம் ஸ்ரீ ஜெயதுர்கா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் மகா மண்டபம் மற்றும் ராஜகோபுரம் கட்டுமான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் மூலவர் பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூல மந்திரங்கள் முழங்க ஆலய பொறுப்பாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கலச வழிபாட்டுடன் மகா மண்டபம் மற்றும் ராஜகோபுரம் கட்டுமான சிறப்பு பூமி பூஜைகள் செய்து அடிக்கல் நாட்டினர். இவ்விழாவிற்கு சுற்றுவட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு நெய் தீபம் ஏற்றி சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஆஞ்சநேயரை போற்றி பக்தர்களின் பஜனை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பின்னர் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பின் சின்னத்திரை நடிகர் ரவி அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பிரசித்தி பெற்ற இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிறப்புகளை கூறுவதென்றால் எந்த ஒரு காரியத்தையும் அவரிடம் மனம் உருகி பிரார்த்தனை செய்தால் அது உடனே நிறைவேறும். எவ்வித இடங்களில் இருந்தும் நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது துன்பங்கள் விலகும். இதற்கு நானே உதாரணம் எனவும் இந்த விழா ஏற்பாடுகளை செய்த நிர்வாகிகளுக்கும் பக்த கொடிகளுக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் அருளுடன் எல்லா வளமுடனும் நல்வாழ்வு வாழ வேண்டும் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள் சுரேஷ், ரஜினி, பிரபு, லதா பிரபு, சரவணன் மற்றும் பாலாஜி பாபு உட்பட மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அனைத்து ராமபக்த ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கும் எனது அன்பான ஆஞ்சநேயர் ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் சோத்துப்பாக்கத்தில் கட்டப்பட்டு நடந்த ஒவ்வொரு முக்கிய நிகழ்வுகளிலும் நான் வந்து கலந்து கொண்டிருக்கிறேன். என் குடும்பத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விசேஷத்தை துவக்குவதாக இருந்தாலும் இந்த கோயில் திருக்கோயில் கட்டப்பட்ட பிறகு இங்கு வந்து தான் சென்று கொண்டிருப்போம். என் மகனுக்கு அயர்லாந்துக்கு மேற்படிப்பு படிக்கிறதுக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ணதும் இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் தான் வந்து பிரார்த்தனை வச்சேன். இந்த பிரார்த்தனை அடிப்படையில் இப்போ அயர்லாந்தில் படித்து இந்த மாதம் 15ஆம் படிப்பை முடிக்க போகிறேன். நீங்கள் எந்த பிரார்த்தனையை நீங்கள் இந்த ஆஞ்சநேயருக்கும் வைத்தாலும் அந்த பிரார்த்தனை உங்களுக்கு 100% கைகூடி வரும் என்பது அதற்கு நானே முன்னுதாரணமாக திகழ்கிறேன். எனது அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் அதை துவக்குவதற்கு முன்பு நான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை செஞ்சுட்டு தான் போவேன். அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இந்த கோயிலுக்கு முதல் முறையாக ஒரு ஃபஸ்ட் டைம் நடந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழாவுக்கு வந்தப்போ அரசியல் ரீதியாக எனக்கு இருந்த பொசிஷனும் இன்றைக்கி நான் தொடர்ந்து அந்த 5 ஆண்டுகளாக வருவதற்கு பிறகு எனக்கு அரசியலில் கிடைத்த மிகப்பெரிய முன்னேற்றமும் ஆஞ்சநேயர் போட்ட பிச்சை என்று தான் சொல்லுவேன். ஆஞ்சநேயரை தொடர்ந்து கோயிலுக்கு வந்து அனைத்து பக்தர்களும் ஆஞ்சநேயர் அருளை பெற வேணுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமய ராமே மனோரமை சகஸ்ரநாமதுல்யம் ராமநாமவராணே ஸ்ரீராம் ஜெயராம் ஜெயராம். இந்த சன்னதி ஸ்ரீ பஞ்சமுகாஞ்சநேயர் சன்னதின்னு சொல்லிட்டு சோத்துப்பாக்கத்தில் ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் இருக்குது. இந்த சன்னதியோட விசேஷங்கிறது பார்த்தீங்கன்னாக்க, ஒவ்வொரு மூல நட்சத்திரத்தன்னைக்கும் விசேஷமாக நம்ம வந்து சுதர்சன ஹோமம்ங்கிறது நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் 78 மாதம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் சுதர்சன ஹோமம். ஒவ்வொரு மாதமும் மூல நட்சத்திரத்துக்கு சுதர்சன ஹோமங்கிறது விசேஷமாக நடந்துட்டுருக்கு. இங்கே ஒவ்வொரு பிரதோஷத்துலையும் பார்த்தீங்கன்னாக்க மஞ்சளில் மாலை கட்டி பிரதோஷத்துக்கு நரசிம்மருக்கு வேண்டிட்டு சாத்தினோன்னாக்க வேணுங்கிறது அத்தனையும் நடக்கும். என்ன வேண்டினாலும் வேணுங்கிறது அத்தனையும் நடக்கும். இது வரைக்கும் ஒரு 800 பேருக்கு மேலே இங்கே வந்து அது மாதிரி மஞ்சள் மாலை சாத்தி பிரதோஷத்தில் கல்யாணம் ஆகிருக்கு. நீங்கள் பிரதானமாக பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சர்வ கல்யாண தாதாராம் சர்வ ஆபக்த நிவாகரம் அபார கருணாமூர்த்தி ஆஞ்சநேயம் நமாமியகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எல்லா விதமான கல்யாண குணத்துக்கும் சொந்தக்காரர். நீங்கள் வந்து இவருக்கு ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு வெத்தலை மாலையை சாத்திட்டு எந்த ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் அந்த காரியம் தடங்கள் இல்லாமல் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். வடமாலையும் வெண்ணக்காப்பும் சாத்தினோன்னா நமக்கு இருக்கிற நவகிரக தோஷங்கள்லேருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது ஐதீகமாக இருந்துருக்கு. நரசிம்மர் உக்ரம் வீர மகாவிஷ்ணு தொடர்ந்தம் சரதம் நரசிம்மம் விஷ்ணம் பத்ரம் மித்யோர் மத்தியம் நமாமியகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நரசிம்மர் எல்லாருமே வந்து உக்ரமான பெருமாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ஆனால் நரசிம்மர் பக்திக்காக மட்டுமே எடுத்த அவதாரம் எடுத்துனாக்க நரசிம்மர் அவதாரம் மட்டும்தான். நீங்கள் நரசிம்மருக்கு வந்து பிரதோஷத்தன்னைக்கு வேண்டி நீங்கள் என்ன வேண்டினாலும் வேண்டிக்கிறது அத்தனையும் நடக்கும். பக்தி மட்டும்தான் அங்கே அதில் வந்து பிரதானம். ஹயக்ரீவர் ஞானானந்த மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிரி மாதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீ உபாஸ்மகே அப்படின்னு சொல்லி சொல்லுவா. வித்தைகள் அத்தனைக்கும் அதிபதி. நீ வித்தையை கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அந்த வித்தை வந்து சித்தியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். வித்தைகளுக்கு மட்டும் இல்லை, குழந்தை இல்லாதவாளுக்கும் குழந்தை பிறக்கணும்னா ஹயக்ரீவரை வேண்டினோன்னா குழந்தை பிறக்கும். ஏகாதசி அன்னைக்கு ஏலக்கால மாலை கட்டி சாத்திட்டு தித்யோன அம்சம் பண்ணோன்னாக்கு குழந்தை இல்லாதவாளுக்கெல்லாம் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். 10 வருஷமாக குழந்தை இல்லாதவாளுக்கெல்லாம் இங்கே வந்து குழந்தை பிறந்திருக்கு. அது மாதிரி செஞ்சு அது இல்லாமல்
சாமி, எந்தெந்த பகுதியிலேருந்து இந்த ஆலயத்துக்கு இவங்க வராங்க? பக்தர்கள் எந்தெந்த பகுதியிலேருந்து வராங்க?
இங்கே வந்து பெங்களூர்லேருந்துலாம் கூட வராங்க. பெங்களூர், டெல்லி இதை மாதிரி இடத்துல இருந்துலாம் கூட வந்து செய்கிறாங்க. ஒவ்வொரு மூல நட்சத்திரத்துலையும் சங்கல்பம் பண்ணிட்டு வரவாளுக்கு அத்தனை பேருக்கும் வேணுங்கிறது அத்தனையும் இங்கே வந்து நடக்கிறது. 18 வருஷமாக குழந்தை இல்லாதவாளுக்கெல்லாம் இங்கே வந்து குழந்தை பிறந்திருக்கு. 48 வயசில் குழந்தை இது கல்யாணமாகாதவாள்லாம் இங்கே வந்து பிரதோஷத்தில் மஞ்சள் மாலை சாத்திட்டு 15 நாளில் வந்து கல்யாணம் ஆயிருக்கு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் என்ன வேணுங்கனாலும் வேணுங்கிறது அத்தனையும் நடக்கும் இங்கே.
இந்த ஆலயம் துவங்கி எவ்வளோ நாள் ஆகுது? எத்தனை வருடம் ஆகுது?
இந்த ஆலயம் வந்து 1997 மனபூஜை போட்டது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து படம் வச்சு செஞ்சிருந்தோம், பூஜை பண்ணியிருந்தோம். 7 வருஷமாச்சு சம்ரோஷணமாகி. இங்கே பக்தர்கள் அத்தனை பேரும் நிறைய பேர் வராங்க. இங்கே விசேஷமாக பார்த்தா
இந்த கோயிலுக்கு என்ன சிறப்பு சார்? என்ன?
கோவிலில் சிறப்புங்கிறது ராமநவமியும் இது ஹனும ஜெயந்தியும் சிறப்பான விசேஷமாக இங்கே நடந்துட்டுருக்கும். ஒவ்வொரு மாதமும் மூல நட்சத்திரம் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கும். இங்கே பிரதோஷ காலங்கிறது ரொம்ப சிறப்பாக இங்கே நடந்துட்டு இருக்கும்.
இன்னைக்கு என்ன சிறப்பு சார்?
இன்னைக்கு வந்து ஹனும ஜெயந்திங்கிறது விசேஷம். இன்னைக்கு என்ன ஒவ்வொரு மார்கழி மூலங்கிறது ஹனும ஜெயந்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்றைக்கி வந்து விசேஷமாக சுதர்சன ஹோமங்கிறது காரத்தால் செஞ்சோம். அதுக்கடுத்து பரதநாட்டியம் 5 மணிக்கு பரதநாட்டியம், மத்தியானம் வந்து அன்னதானம், அலங்காரம், ஆராதனை எல்லாம் நடந்தது. இப்போ சாயந்தரமும் பஜனை இருந்தது. இப்போ இது அன்னதானமும் இப்போ நடந்துட்டுருக்கு இங்கே விசேஷமாக.
எவ்வளோ பக்தர்கள் கலந்துக்கிட்டாங்க இன்னைக்கு?
இன்றைக்கி கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு 1500 பேர்லேருந்து 2000 பேர் வரைக்கும் பண்ணி நடந்திருப்போம் கார்த்தாலேருந்து. எஸ்.